முறுக்குமீசை கருப்பசாமி. முறுக்குமீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. முண்டாசு பேரழகன் இங்கே வராரு, சுவாமி ஆடி வராரு. கருத்தமேனி அழகுக்கார KARUPPAR வராரு, சாமி ஆடி வராரு. கையறிவாள் பளபளக்க ஆடி வராரு, விளையாடி வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. வெள்ளை குதிரை ஏறி KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. வேகமாக வந்திறங்கி ஆடி வராரு, விளையாடி வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. ஆடி பாடி நாம் அழைக்க KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. ஆனந்தமாய் சிரித்து கொண்டே காட்சி தராரு, KARUPPAR காட்சி தராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. அதிர்வேட்டு சிரிப்புடனே KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. ஆளுயர அறிவாளை எடுத்து வராரு, KARUPPAR ஆடி வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. கால் சிலம்பு கலகலக்க KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. கையருவாள் மினுமினுக்க ஆடி வராரு, KARUPPAR ஆடி வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. மேளதாளம் முழங்கிடவே KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. மேலாடை பளபளக்க ஆடி வராரு, விளையாடி வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. சுக்குமாந்தடி சுற்றி KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. ஜோராக பட்டுடுத்தி KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. பகையளித்து வெற்றி கொண்ட KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. பள்ளையங்கள் பார்த்து மகிழ நேரில் வராரு, சாமி நேரில் வராரு. முறுக்கு மீச கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு. பட்டு வேட்டி பளபளக்க KARUPPAR வராரு, நம்ம KARUPPAR வராரு. பக்கபலம் நானே என்று சொல்லி வராரு, KARUPPAR சொல்லி வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு, சாமி ஆடி வராரு.
அரிவாளை கைப்பிடித்து ஆடி வராரு நம்ம KARUPPAR வராரு. ஆனந்தமாய் சிரித்து கொண்டே காட்சி தராரு KARUPPAR காட்சி தராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு சாமி ஆடி வராரு. காடு வீடு காவலான KARUPPAR வராரு நம்ம KARUPPAR வராரு. காக்கும் தெய்வம் நானே என்று சொல்லி வராரு KARUPPAR காட்சி தராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு சாமி ஆடி வராரு. கருத்தமேனி அழகுக்கார KARUPPAR வராரு நம்ம KARUPPAR வராரு. காவல் தெய்வம் கருப்பசாமி ஆடி வராரு விளையாடி வராரு. முறுக்கு மீசை கருப்பசாமி ஓடி வராரு சாமி ஆடி வராரு. கஷ்டம் கவலை போக்கிடவே KARUPPAR வராரு நம்ம KARUPPAR வராரு. காவல் தெய்வம் முன்னோடியா நேரில் வராரு விளையாடி வராரு. முறுக்கு மீச கருப்பசாமி ஓடி வராரு சாமி ஆடி வராரு. முண்டாசு பேரழகன் இங்கே வராரு சாமி ஆடி வராரு சாமி ஆடி வராரு சாமி ஆடி வராரு. இயற்றியவர் அருளிசைமன் நேமத்தான்பட்டிசுப்பையா.